SHRINITHI JOTHIDAM நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். இந்த பதிவில் கும்ப ராசிக்கான வார ராசி பலன் பார்க்கலாங்க. கும்ப ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் வந்து உங்களுடைய ராசியிலேயே ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்றார். இது மிக மிக சிறப்பு. அதாவதுங்க, இந்த டயத்தில் கும்பராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் சோம்பல் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? சோம்பல் அதிகமாக இருக்கும். அந்த சோம்பலை மட்டும் கொஞ்சம் ஓரளவு தள்ளி வச்சுட்டு வேலைகள் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களை மாதிரி சக்ஸஸ் பண்ணக்கூடிய ஆள் வந்து வேற யாருமே கிடையாதுங்க. சோம்பலை மட்டும் கொஞ்சம் ஓரளவு வந்து தள்ளி வைங்க. ஓகேங்களா? டெய்லி காலையில் எட்டு மணி தாங்க எழுந்திரிப்பேன் அப்படின்னு சில பேர் இருப்பாங்க. அந்த எட்டு மணிக்கு எழுந்திருக்கிறவங்க கொஞ்சம் ஓரளவு ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கு எழுந்திருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இல்லைன்னா ஒரு செவன் ஓ கிளாக்காக எழுந்திருக்க ட்ரை பண்ணுங்கள். அப்போது ஒரு நாளைக்கு வந்து ஒரு மணி நேரம் நமக்கு கிடைக்குதுங்க. ஒரு வாரத்தில் ஏழு மணி நேரம் ஏழு மணி நேரம் வந்து நமக்கு இலவசமாகவே கிடைக்குது. ஓகேங்களா? அதாவது நம்ம ஒரு காரியத்தை எடுத்துக்கிட்டு அதில் சக்ஸஸ் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு தேவையான விஷயங்கள் என்னென்னவோ அந்த விஷயத்தை வந்து ரொம்ப தெளிவாக கரெக்டாக பிளான் போட்டு பண்ணீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் சக்ஸஸ் பண்ணுவீங்க. இதுதான் கும்பராசிக்காரங்கக்கிட்ட இருக்கிற மிகப்பெரிய ஒரு ஒரு ரகசியமே வந்து இதுதான். ஓகேங்களா? நீங்கள் பிளான் பண்ணாமல் வந்து எந்த ஒரு வேலை பண்ண பண்ணாலும் சரிதான், அந்த வேலை வந்து கரெக்டாக நடக்காது. உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல பார்த்தீங்கன்னா நான்காம் அதிபதி யார் அப்படின்னா வந்து சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்றார். உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல ராசிக்கு மூன்றாம் அதிபதி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு தொழில் ஸ்தானாதிபதி யார் அப்படின்னா செவ்வாய் பகவான். மூன்றாம் இடத்திற்கும் தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்திற்கும் அதிபதி செவ்வாய் பகவான் தான். அவருமே பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்றார். உங்களுடைய புதிய முயற்சிகள் மூலமா நல்ல நல்ல காரியத்தை தெளிவாக அழகாக சாதிச்சுக்குவீங்க. புதிய முயற்சிகள் இந்த டயத்தில் எடுக்கலாம். புதுசாக வந்து ஒரு வேலைக்கு போய் சேரலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா வச்சிருக்கீங்கன்னா தாராளமாக வேலைக்கு சேர்றது ஏற்பாடு பண்ணுங்க. ஏன்னா தொழில் ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் வந்து மூன்றாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்றார். அப்போ தொழிலை புதிய தொழில் தொடங்கலாமா? தாராளமாக தொடங்கலாம். இருக்கிற பழைய தொழிலை இருக்கிற பழைய தொழிலையும் கவனிச்சுக்கோங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு தொழில் தொடங்கலாம். அந்த தொழில் தொடங்குறதுனாலும் சரிதான், அதை பற்றி நல்ல தீர அலசி ஆலோசனை பண்ணிட்டு தாராளமாக பண்ணுங்க. அந்த தொழில் தொடங்குறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே வந்து சேரும். ஏங்க ஏற்கனவே வந்து கொஞ்சம் ஒரு இடத்துல வேலை பார்த்துட்டு இருக்கேன், அங்கே பார்த்தீங்கன்னா க சம்பளம் வந்து ரொம்ப கம்மியாக கிடைக்குதுங்க, என்ன பண்ணலாம்? வேற ஒரு வேலைக்கு மாறலாமா? தாராளமாக மாறலாம். இந்த டயத்தில் வேற ஒரு இடத்துக்கு வந்து நீங்கள் வேலைக்கு மாறுனீங்க அப்படின்னா பெரிய லெவலில் சக்ஸஸ் பண்ணுவீங்க. அந்த இடத்துல வந்து நீங்கள் தான் ராஜா. நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து அங்கே ஜாயின் பண்ணும்போது பத்து பேருக்கு கீழே வேலை பார்க்குற மாதிரி பண்ணுவீங்க, அதை வேலை பார்க்குற மாதிரி ஜாயின் பண்ணுவீங்க. கொஞ்ச நாட்களுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அந்த பத்து பேருமே வந்து உங்கள் கீழே வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. அது மாதிரியான அமைப்பு அது மாதிரியான அமைப்பு இருக்கிறவங்க தான் பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரங்க. கும்பராசிக்காரங்களுக்கு வந்து உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதி யார் அப்படின்னா சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் ராசிக்கு நான்காம் இடத்துல சஞ்சாரம் பண்றாரு. அது மட்டும் இல்லைங்க, ராசிக்கு ஏழாம் அதிபதி சூரியன், ராசிக்கு இரண்டாம் அதிபதி லாபாதிபதி குரு பகவான், ராசிக்கு உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்திற்கும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்திற்கும் பாக்ய எட்டாம் இடத்திற்கும் அதிபதி யார் அப்படின்னா வந்து புதன் பகவான். புதன் பகவானும் பார்த்தீங்கன்னா நான்காம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அதான் சொன்னேன், இந்த டயத்தில் வீடு வாகனம் அமையறதுக்கான வாய்ப்புகள் தாராளமாக இருக்குது. கும்பராசிக்காரங்க வீடு மனை வாங்குறதுக்கு ஏற்பாடுகளும் தாராளமாக பண்ணலாம். வாகனம் வாங்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீடு வாகனம் வாங்கி விற்கிற தொழில் ப அதை தொழில் பண்ணுறவங்க, வீடு வீடு மட்டும் வாங்கி விற்கிற ரியல் எஸ்டேட் தொழில் பண்ணுறவங்க, உங்களுக்கு வந்து தொழிலில் லாபங்கள் அதிகரிக்கும். எதனாலனா செவ்வாய் தான் பார்த்தீங்கன்னா வந்து பூமிக்காரகன் செவ்வாய் தான். அந்த செவ்வாய் வந்து மூன்றாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்ணுறாரு. அவர் தான் பார்த்தீங்கன்னா தொழில் ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய பத்தாம் இடத்திற்கு அதிபதியும் வந்து செவ்வாய் தான். அப்போது வீடு நிலம் வாங்கி விற்கிற ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இது வரைக்கும் இருந்த தொழில் இருந்த தொய்வுகள் எல்லாமே விலகும். தொழில் வந்து முன்னேற்றங்கள் ஏற்படும். புதுசு புதுசாக வந்து புதுசு புதுசாக வந்து ஒரு ஒரு ப்ராஜெக்ட் வந்து ரெடி பண்ணலாம். அந்த டயத்தில் தாராளமாக ரெடி பண்ணலாம். லாபங்கள் அதிகரிக்கும். கை மேலே எல்லா விதமான நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இதுவரைக்கும் கும்பராசிக்கான வாரராசி பலன் பார்த்தோம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நம்முடைய SHRINITHI JOTHIDAM சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.